எங்கள் ரெண்டு பேர்த்த லைஃப்லயுமே ஒரு முக்கியமான ஒரு புக்கை பற்றி தான் நாங்க இன்றைக்கு கதைக்க போறோம்னு சொல்லி நினைக்கிறேன். ஆஹ் இக்கிகை என்ற புக்ல வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி நாங்க பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அடுத்ததா. சோ இக்கிகை என்ற இந்த புக் வந்து அஹ் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த ஜப்பானிய மக்களோட வாழ்க்கை முறையை தான் வந்து இதுல வந்து சொல்லியிருக்கணும். ஆனா இதை எப்படி சொல்லியிருக்கணும்னு சொல்லி சொன்னா, அந்த மக்களையே இப்ப கணக்கு வருஷம் வாழ்ற ஆக்கள்கிட்டயே போய் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நீங்க என்னெல்லாம் உங்களோட லைஃப்ல அப்ளை பண்ணி இருந்தீங்க, உங்களோட லைஃப்ல நீங்க என்னென்ன சேஞ்சஸை கொண்டு வந்தீங்க, நீங்க என்ன விஷயத்த வந்து வேணாம்னு ஒதுக்கி வச்சீங்க, ஒரு சாப்பாடா இருக்கலாம், இல்லாட்டி ஆஹ் ஒரு தங்களுக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் தரக்கூடிய நிகழ்ச்சிகளா இருக்கலாம், என்னென்ன விஷயத்த வந்து வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் தவிர்த்து வச்சினோம்னு சொல்லிடலாம். அந்த மக்களையே போய் நிறைய இன்டர்வியூஸ் வந்து எடுத்திருக்கணும். சோ அப்ப அந்த மக்களே வந்து தங்களோட வாய்மொழி கதைகளா வந்து சொன்ன விஷயங்களை தான் இதுல வந்து ஒவ்வொரு சாப்டர் சாப்டரா வந்து சொல்லி இருக்கணும். சோ நாங்க இந்த சாப்டர்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். பவித்ரா சாப்டர்ஸோட ரெடியா இருக்கான்னு சொல்லி நினைக்கிறேன். நான் எனக்கு பிடிச்ச ஹைலைட்ஸோட நான் ரெடியா இருக்கேன். ஆஹ் சோ முக்கியமா வந்து இதுல சொல்லியிருக்கிறது, நாங்க என்ன வேலையை செய்து கொண்டிருந்தாலும் அதுல இருந்து ஓய்வு பெறக்கூடாதுன்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கணும். அதாவது இந்த இக்கிகை என்று சொல்லும் போது நீங்க வாழ்க்கையில உங்களுக்கு செய்யற எந்த விஷயம் வந்து உங்களுக்கு வாழ்றதுக்கான உந்து சக்தியை கொடுக்குதுன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதோடதான் அந்த சாப்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆஹ் உண்மையிலேயே நாங்க ஒவ்வொரு நாளும் கண் விழிக்கிறப்ப எங்களுக்கு அஹ் நாங்க வாழ்றதுக்கான ஒரு ரீசன் வந்து கண்டிப்பா வேணும் இல்லையா? அது நானா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், பவித்ராவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். எங்களுக்கு ஒரு வாழ்றதுக்கான ஒரு பர்பஸ் வேணும். எங்களுக்கு ஓகே நாங்க பிறந்துட்டோம் வாழ்றோம்னு சொல்லி இல்லாம நாங்க வாழ்றதுக்கான ஒரு பர்பஸ் வேணும். நாங்க வாழ்றதுனால எங்களுக்கு என்ன பிரயோசனம், இந்த பூமிக்கு என்ன பிரயோசனம், இந்த உலகத்துக்கு என்ன பிரயோசனம் என்ற ஏதோ ஒரு ஏதோ ஒரு உந்து சக்தி எங்களுக்கு வேணும். ஆக அந்த இக்கிகை என்ற அந்த விஷயத்தை வந்து நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் வந்து இதுல வந்து சொல்லியிருக்கேன்.